அஸ்வெசும இரண்டாம் கட்ட கொடுப்பனவுகள் எப்போது என்று நீங்கள் பலத்த அல்லது பெரிய எதிர்பார்ப்புடன் காத்து கொண்டிருப்பவர்கள், அது எப்போது அந்த கொடுப்பனவுகள் வழங்கப்படும் என்றது என்பது சம்பந்தமாகவும், வங்கி கணக்கு இலக்கம் திறப்பது, அதாவது open Eccount என்று வந்திருக்கிறது, வங்கி கணக்கு இற திறப்பதற்கு ஏன் காலதாமதம் எடுக்கின்றது என்பது தொடர்பாகவும், மற்றும் ஓராங்கட்டத்தில் கிடைக்காதவர்களுக்கு ஓராங்கட்ட பதிவின் போது கிடைக்காதவர்களுக்கு மனக்குறை விண்ணப்பத்தை பதிவு செய்தவர்களுக்கு மீளாய்வு அது எவ்வாறு இடம்பெறும் என்பதையும், மற்றும் இன்னும் ஒரு மீளாய்வு இருக்கின்றது, சுய மீளாய்வு, அது எவ்வாறு யார் யாருக்கு என்பதையும் விரிவாக நாங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். எனவே எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அஸ்வெசும இரண்டாம் கட்டக்காரர்களுக்கு தெரிவாகி திறம் இரண்டாம் கட்டத்திற்கு தெரிவாகி பெயர் விண்ணப்பங்கள் வந்தவர்களுக்கு கொடுப்பனவுகள் கிடைக்காமல் கிடைக்கவில்லையே என்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். அதாவது அந்த பெயர் பட்டியல் வந்த காலத்தில் மக்கள் அனைவரும், அந்த பயனாளிகள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள் ஏழாம் மாதத்தின் இறுதி கட்டத்தில் கிடைக்கும் என்று சொல்லி. அதாவது ஏழாம் மாதத்தின் இருபதாம் தேதி இருபத்தைந்து இருபத்தைந்துக்கு இடைப்பட்ட காலத்தில் இது கிடைக்கும், அதற்கான வேலை திட்டங்களை அரசாங்கம் செய்யும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். இருந்தாலும் காலதாமதம், இந்த காலதாமதம் எதற்காக என்று சொல்லி நாங்கள் பார்ப்போமானால் உங்களுக்கு தெரியும், அஸ்வெசும ரெண்டாம் கட்டத்தில் பெயர் பட்டியலில் பெயர் விவரங்கள் வெளிவந்த போது, பெயர் லிஸ்ட்டு வந்த போது அவர்களுக்கான மேன்முறையீடுகள் ஆட்சேபனைகள் செய்வதற்கான ஒரு கால வரையறை ஒதுக்கப்பட்டிருந்தது. ஆனால் அந்த கால வரையறைக்குள் எல்லோரும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. மேன்முறையீடு ஆட்சேபனை செய்வதற்காக பலர் அந்த கால வரையறையை தவற விட்டு விட்டார்கள். அவர்களுக்காக மேலும் ஒரு முறை கால நீடிப்பு செய்யப்பட்டிருக்கின்றது. ஏழாம் மாதம் முப்பத்தோராம் தேதி வரை அந்த கால நீடிப்பு செய்யப்பட்டிருந்தது. இந்த காலப்பகுதிக்குள் மேன்முறையீடுகள் மற்றும் ஆட்சேபனைகள் செய்வதற்கு அவர்களுக்கான போதுமான காலம் ஒதுக்கப்பட்டிருந்தது. எனவே இந்த காலப்பகுதியில் மேன்முறையீடுகள் மற்றும் ஆட்சேபனைகள் தொடர்பாக நிறைய விண்ணப்பங்கள் அஸ்வெசும நலன்புரிகள் சபைக்கு கிடைத்திருக்கின்றது. எனவே இவற்றையெல்லாம் பரிசீலனைக்கு உட்படுத்தப்பட்டு, அதாவது மேற்கு மேற்பார்வை செய்யப்பட்டு பரிசீலனை செய்து அவர்களுக்கான யார் யாருக்கு கொடுக்கலாம், யார் யாருக்கு கொடுக்கக்கூடாது என்று சொல்லி முடிவுகளை எடுக்க எடுப்பதற்கு காலதாமதம் செய்யப்பட்டிருக்கின்றது. ஆட்சேபனை தொடர்பாக பலரை வங்கி பலரை விலக்க வேண்டியிருக்கின்றது. மேன்முறை மேன்முறையீடுகள் தொடர்பாக பலரை சேர்க்க வேண்டியிருக்கின்றது. எனவே இந்த பரிசோதனைகள் மேற்கொள்ளப்படுவதற்கு மேற்கொள்ளப்படுவதன் காரணமாக காலதாமதம் ஏற்பட்டிருக்கின்றது. எல்லோருக்கும் சேர்த்து ஒரே தடவையில் கொடுக்க வேண்டும் என்பதற்காக காலதாமதம் ஏற்பட்டிருக்கின்றது.
தற்போது மேன்முறையீடுகள், ஆட்சேபனைகள், இரண்டாம் கட்டத்துக்கான கால நீடிப்புகள் எல்லாம் முடிவிட்டதன் காரணமாக இவற்றுக்கான பரிசீலனைகள் தற்போது மிக விரைவாக துரிதமாக மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதன் பின்பு முக்கியமான ஒரு பிரச்சனை என்னவென்று சொன்னால் வங்கி கணக்கு திறப்பது. அப்போ இன்னும் நீங்கள் வங்கி கணக்கை திறப்பதாக திறக்கவில்லை, அதாவது திறப்பதற்கான கடிதம் கிடைக்கவில்லை என்ற சந்தேகங்கள் நிறைய பேருக்கு ஏற்படுகிறது. இதற்கென்ன கால நீடிப்பு, இதற்கென் இதை இதற்கென்ன காலதாமதம் என்று சொல்லி நீங்கள் சந்தேக சந்தேகங்களுடன் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பீர்கள். மேன்முறையீட்டின் போது புதிதாக ஒருவருக்கு, அதாவது புதிய ஒரு பயனாளி தெரிவு செய்யப்பட்டால் அவருக்கும் சேர்த்தே இந்த கொடுப்பனவுகள் கொடுக்க வேண்டிய நிலை ஏற்படுவதனால் அந்த காலதாமதம் நியாயமானதாக காணப்படுகின்றது. வங்கி கணக்கை திறக்கும் கடிதம் எப்போது கொடுப்பார்கள் என்று சொல்லி நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இருந்தாலும் எட்டாம் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பின்புதான் கொடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதாவது வங்கி கணக்கை திறப்பதற்கான கடிதத்தை பெற்றுக்கொண்டு நீங்கள் வங்கி கணக்கை திறப்பது சால சிறந்ததாக இருக்கும். அதாவது இதை நீங்கள் பிரதேச செயலகங்கள காட்சிப்படுத்தியிருப்பார்கள். அதாவது எவ்வாறு திறக்க வேண்டும், எப்போது திறக்க வேண்டும், யார் யாருக்கு திறக்க வேண்டும் என்ற விவரங்களை காட்சிப்படுத்தியிருப்பார்கள். அதன் பின்பு அங்கு நீங்கள் அந்த கடிதங்களை பெற்றுக்கொண்டு நீங்கள் வங்கி கணக்கை திறக்கலாம். இதில் ஒரு பிரச்சனை இருக்கிறது. உங்கள் வீடுகளுக்கு வந்து பார்த்து உங்களுடைய ரெண்டாம் கட்ட பதிவுகளின் போது உங்களுடைய வீடுகளுக்கு வந்து உங்களுடைய தகவல்களை எடுத்த அதிகாரிகளுக்கு நீங்கள் ஒரு இலக்கத்தை கொடுத்திருப்பீர்கள். எனவே அது open Eccount என்று வந்திருக்கும். இது எதனால் என்று பார்த்தீர்கள் என்று சொன்னால், நீங்கள் கொடுத்திருக்கும் வங்கி கணக்கை விட Aswesuma கணக்குக்கென்று ஒரு விசேடமாக தனிப்பட்ட கணக்கொண்டு திறக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அவ்வாறு நீங்கள் திறக்க திறக்க வேண்டும். எனவே பிரதேச செயலகத்தில் இருந்து கடிதத்தை பெற்றுக்கொண்டு Aswesuma Aswesuma என்று சொல்லி பிரத்யோகமாக ஒரு வங்கி கணக்கை சிறப் திறப்பது உங்களுக்கு சிறப்பாக அமையும். வீண் பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்காமல் இருக்கவும் அது பயனுள்ளதாக இருக்கும். இதனால் உங்களுக்கு எந்தவித பிரச்சனைகளும் வராது. ஓராங்கட்டத்தில் வங்கி கணக்கை திறந்தவர்கள், அதாவது தா அதாவது தவறுதலாக வேறு அதாவது கண்ட பாட்டில் வங்கி கணக்கை திறந்தவர்கள், அறிவுறுத்தல்களை பின்பற்றாமல் செயற்பட்டவர்கள், வங்கி கணக்கு வங்கி கணக்கு ஒருவரின் பேரில் இருக்கும், Aswesuma ஒருவரின் பேரில் இருக்கும். எனவே இவ்வாறு நீங்கள் மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கு ஓராங்கட்டத்தில் முகம் கொடுத்தது உங்களுக்கு நினைவில் இருக்கலாம். எனவே இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் தவிர்த்து இந்த பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் மீள வேண்டும் என்று சொன்னால், யாருடைய பேரில் வங்கி கண யாருடைய பேரில் Aswesuma திற Aswesuma இருக்கிறதோ அவருடைய பேரில் நீங்கள் வங்கி கணக்கை திறப்பது உங்களுக்கு சிறப்பாக அமையும். ஏற்கனவே நீங்கள் பிழையாக வங்கி கணக்கை கொடுத்ததால் open Eccount என்று வந்திருக்கும். எனவே யாருடைய பெயரில் Aswesuma வந்திருக்கின்றதோ அவரின் பெயரில் வங்கி கணக்கை திறக்க வேண்டும். அவருடைய அடையாள அட்டை இலக்கங்களை கொடுத்து அவருடைய பெயரில் வங்கி கணக்கை திறப்பது உங்களுக்கு வீண் பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்காமல் தவந்திருப்பதற்கு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நடக்க முடியாதவர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள் வங்கிக்கு சென்று தங்களுடைய கொடுப்பனவையை பெற முடியாது. எனவே இவ்வாறானவர்கள் இருந்தால் அதற்கான உறவு முறைக்காரர்கள் இணைப்பு கணக்கை திறந்து, அதாவது வங்கிகளுக்கு வங்கி வங்கிகளில் ஜாயிண்ட் அக்கௌண்டை திறந்து அவ்வாறு வங்கிகளில் சேர்ப்ப வங்கிகளில் போய் எடுக்கக்கூடியவர்கள் அந்த கணக்கை அவருடன் அவருடைய பெயருடன் இணைத்து திறந்து அந்த நடைமுறைகளை பின்பற்றலாம். அடுத்தது மிக முக்கியமான ஒரு பிரச்சனை மீளாய்வு. இரண்டாம் கட்ட கொடுப்பனவுகள் நிறைவு பெறுகின்ற வேளையில், அதாவது எதிர்வரும் காலங்களில் நிறைவு பெறுகின்ற வேளையில் மீளாய்வு ஒன்று நடத்தப்படுவதற்கு எதிர்பார்த்து கொண்டிருந்திரு மீளாய்வு ஒன்று நடத்தப்பட போகின்றது. அதாவது ஓராங்கட்ட Aswesuma கிடைக்காதோர் மனக்குறை விண்ணப்பத்தை விண்ணப்பித்து அதற்கான காத்திருப்புகளை செய்திருக்கின்றார்கள். தற்போது அந்த மனக்குறை விண்ணப்பத்தை செய்தவர்களுக்கான கிராம மட்டத்தில் மீளாய்வுகள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. இந்த மீளாய்வுக்கான புதிய, அதாவது தவறுதலாக பெயர் விவரங்கள் அங்கு ஏற்கனவே மீளாய்வு ஓராங்கட்டம் மீ மனக்குறை விண்ணப்பங்களின் போது தவறுகள் விட்டவர்கள், தவறான தகவல்களை கொடுத்தவர்கள் சரியான தகவல்களை பெற வேண்டும் என்பதற்காக புதிய விண்ணப்பங்களை சமர்ப்பிக்குமாறு கிராம மட்ட உத்தியோகத்தர்களால் கூறப்பட்டிருக்கின்றது. அதன்படி புதிய மட்ட புதிய விண்ணப்பங்களை அவர்கள் பதிவு செய்திருக்கின்றார்கள். இதற்கான வீடுகளுக்கான வந்து மேலதிக தகவல்களை எடுப்பதற்கான உத்தியோகத்தர்கள் தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். இந்த இன்னொரு மீளாய்வும் மேலதிகமாக இடம்பெற உள்ளது. சுய மீளாய்வு என்று சொல்லி காணப்படுகின்றது. எனவே அந்த மனக்குறை விண்ணப்பத்தின் போது மீளாய்வின் போது வீடுகளுக்கு வந்து தகவல்களை எடுப்பதன் காரணமாக பலருக்கு கிடைக்க வாய்ப்பு காத்திருக்கின்றது. இன்னொரு மீளாய்வு மேலதிகமாக இடம்பெற உள்ளது. அது என்ன மீளாய்வு என்று நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பீர்கள். சுய மீளாய்வு என்று கூறப்படுகின்றது. இது யாருக்கு, யார் யாருக்கு இந்த சுய சுய மீளாய்வு என்று சொல்லி பார்ப்போமானால், இதுவரை அஸ்வெசும பெற்றுக்கொண்டிருக்கின்ற பயனாளிகளுக்கும் அஸ்வெசுமவுக்கு தங்களுடைய பெயர்களை பதிவு செய்து இதுவரை கிடைக்காத பயனாளிகளுக்கும் பொதுவான ஒரு மீளாய்வு ஒன்று மேற்கொள்ள இருப்பதாக தகவல்கள் வெளியாகி வெளியாகி இருக்கின்றன. இந்த இது அஸ்வெசும எடு எடுக்காதவர்களுக்கு கிடைக்க வாய்ப்புள்ளது என்றும் கூறப்படுகின்றது. எடுத்தவர்களுக்கு அதை இழக்க வாய்ப்புள்ளது என்றும் கூறப்படுகின்றது. இது தொடர்பான மேலதிக தகவல்களை எமக்கு கிடைக்கின்ற போது நாம் அவற்றை உங்களுக்கு வழங்க தயாராக இருக்கின்றோம்.